இந்த மாதிரி மண் படிவங்களில் வந்து தங்கம் இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. இது பாருங்கள், ரொம்ப பழமையான மண். இந்த மாதிரி மண்களில் வந்து தங்கம் இருப்பதற்கான அடையாளம் இருக்குது. அந்த மாதிரி தான் இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த பாறைகளில் இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா. இதில் தங்கம் இருக்குன்னு. ஆனால் இது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பைரைடுன்னு சொல்லிக்கிட்ட ஒரு கனிம பொருளும் இருக்குது, இரும்பு இருக்குது இதில். ஸோ இதுலேருந்து பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி கற்கள் பாருங்கள். இந்த மாதிரி கற்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது பிளாக்கு. ஆனால் அதை விடுங்க, இங்கே பாருங்கள், இந்த கற்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கற்களில் மின்னுது பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி மின்னுது பாருங்கள். இதை நான் ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி மின்னுறதா இங்கே பாருங்கள், இந்த இது. Hi everyone, I am MR Murali. நாம் ரொம்பவும் பாப்புலரான ஒரு விஷயம், ரொம்ப வேல்யூவான விஷயம் என்னென்னா தங்கம். இந்த தங்கம் நீலகிரியில் பெரும்பாலும் காணப்படுது. ஆனால் அதை கண்டறியது ரொம்ப கடினம். பிரிட்டிஷ் காலத்தில் வந்துட்டு இங்கே தங்கம் இருப்பதாக கண்டறிஞ்சிருக்காங்க. கூடலூரில் இன்றைய அளவும் தங்கம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க மக்கள். அங்கே இருக்கிற வனத்துக்குள்ளே போய் மக்கள் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. தங்கம் நம்மளுக்கு எவ்வளோ வேல்யூனா, இப்போ எல்லாரும் தங்கம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் தங்கம் இந்த நீலகிரியில் எந்த அளவுக்கு இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு டன் கணக்கில் இருக்குது. ஆனால் இந்த தங்கத்தை கண்டறியறதுக்கு ஆன வழிகள் ரொம்ப சிரமமாக இருக்குது இன்றைய காலத்துலேயும். ஸோ அந்த தங்கத்தை நான் கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸாக கண்டறிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த தங்கம் எந்த மாதிரி இருக்கும், எப்படி இருக்கும், எந்த இடத்துல இருக்குன்றதுக்காக எல்லா இடத்துலையும் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். நான் அதை தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு இடத்துல ரிசர்ச் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரி, தொடர்ந்து எங்களோட பயணம் செய்ய எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மலை அப்படியே கீழே இறங்கி அப்படியே கீழே இறங்குது பாருங்கள். அங்கே இறங்குனோன்னே அந்த மூலையில் இருக்கிறதா பவானி சாகர். இப்போ இங்கே இருக்கிற இந்த அருவி ஃபுல்லாகவே இந்த கீழே கேப், சென்டரில் கேப் இருக்குது பாருங்களா. இந்த கேப்பு வழியாக தண்ணி போகுது. தண்ணி போய் பவானி சாகரில் சேருது. இந்த வழி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வழி பார்த்திங்கன்னா கொணவக்கரையிலேருந்து கீழே இறங்கி கரெக்டாக குஞ்சுப்பானை போய் சேருது. இந்த வழி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் இங்கே ஏகப்பட்ட காட்டு யானைங்கள்லாம் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள், இந்த மரம் ஃபுல்லாகவே இங்கே இருக்கிற மரங்கள் வந்துட்டு பலாப்பழம் அதிகமாக இருக்கிறனால இந்த இடத்துல நைட்டு டைம் வர முடியாது. ஸோ ஒரு நாள் இந்த ஃபுல் வீடியோ இந்த இடத்த பற்றி போடுறேன். ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்குள்ளே போகும்போது ஃபுல்லாக நடு ரோடு, நடு ரோட்டில் ஃபாரஸ்ட்டு, அதை தாண்டி போகும்போது குஞ்சுப்பானை. ரொம்ப அழகான கடை. ஆனால் இங்கே எப்படின்னா நைட்டு டைமில் சில பேரெல்லாம் நடந்து போயிருக்காங்க. அப்படி நடந்து போகும்போது யானைகளால் மிதிக்கப்பட்டும் இறந்துருக்காங்க. அந்த மாதிரி இடங்கள் தான். ரெண்டு பைக் போகுது பாருங்கள். இந்த பைக் வழியாக தான் கீழே இறங்கி போகணும். கிட்டத்தட்ட நீங்கள் கோத்தகிரி வந்தீங்கன்னா கோத்தகிரிலேருந்து கொணவக்கரை வெளியே வந்து டைரெக்டாக குஞ்சுப்பானை போய் சேர்ந்துடலாம். ரொம்ப பைக்கர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இடம். ஸோ இந்த மாதிரி மண் படிவங்களில் வந்து தங்கம் இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. இது பாருங்கள், ரொம்ப பழமையான மண். இந்த மாதிரி மண்களில் வந்து தங்கம் இருப்பதற்கான அடையாளம் இருக்குது. அந்த மாதிரி தான் இங்கே பாருங்கள். இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த பாறைகளில் இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா. இதில் தங்கம் இருக்குன்னா, ஆனால் இது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பைரைடுன்னு சொல்லிக்கிட்ட ஒரு கனிம பொருளும் இருக்குது, இரும்பு இருக்குது இதில். ஸோ இதுலேருந்து பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி கற்கள் பாருங்கள். இந்த மாதிரி கற்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பிளாக்கு, ஆனால் அதை விடுங்க. இங்கே பாருங்கள், இந்த கற்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கற்களில் மின்னுது பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி மின்னுது பாருங்கள். இது நான் ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி மின்னுறதா இங்கே பாருங்கள். இந்த இது ஃபுல்லாகவே தங்கம் படிமம். இப்போ இதுலேருந்து பிரித்து எடுக்கிறது தான் வேலையே. இந்த மாதிரி ஏகப்பட்ட கல் என்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கல்லும் கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுது, பார்த்தீங்களா மின்றது. நான் மின்றதெல்லாம் பொண்ணல்லன்னு சொல்லுவாங்க. நான் இந்த பூமியில் பிரிட்டிஷ் காலத்திலேயே ஏகப்பட்ட தங்கங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, கண்டறிஞ்சு எடுத்திருக்காங்க. ஸோ கூடலூரில் இன்றைய அளவும் தங்கம் எடுக்கப்பட்டுக்கிட்டு தான் வருது. எங்கே இதுதானே
தண்ணியில் மின்றது இல்லை பார்த்தேன்.
மின்றது இல்லையா? தண்ணிக்குள்ளே போட்டால் ஒவ்வொரு கல் மின்னுமே.
இது மின்னுது.
இருக்கா? காணுமே, தங்கம் இருக்கிற மாதிரி தெரியுது.
இதை வச்சு பாரு.
காணுமே, உடச்சி பார்ப்போமா?
ம்.
இன்னும் உடைய மாட்டேங்குது.
நல்லா இருக்குல்ல சொல்லுது. இந்த மாதிரி ஃபாரஸ்ட் தான் வேணும். இது ஃபாரஸ்ட் தான்.
எங்கே உட? நீங்கள் உடைக்கிறதுக்கு தான் சரி. உடஞ்சிச்சா? இருக்கா?
தண்ணியில் வச்சா இருக்குது.
வாய்ப்பில்லை ராஜா. தங்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. வந்திருக்கோம். இந்த நீரோடையில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இந்த மண்ணில் வந்து தங்கம் இருப்பதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோல்டு கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோல்டு கலரில் இருக்கிறதுலலாம் தங்கம் இருக்கும். எப்படி இருக்கும்னா மில்லி கணக்கில் தான் இருக்கும், அதாவது பொடி பொடியாக தான் இருக்கும். அதை ரொம்பவும் தேடி பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கான தனியாக ஒரு இது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த பாறைகளெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பாறைகள்லாம் தங்கம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பாறைகள்லாம் இருக்காது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாறைகள் கண்டிப்பாக இருக்காது தங்கம். இந்த மண் இந்த மாதிரி தங்க கலரில் இருக்கிற மண்ணில் வந்துட்டு தங்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ரிசர்ச்சில் தான் நான் ரொம்ப காலமாக இருந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என்கிட்ட இருக்கிற சில படிமங்களெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கவரில் வச்சுருக்கேன், தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே மின்னுது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மின்னுறதெல்லாம் ஃபுல்லாகவே தங்கம் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட பாறைகளை நான் சேர்த்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நான் இதற்கு எடுக்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து ரொம்ப ஜாஸ்தி. தெரியுது பார்த்தீங்களா தங்கத்தோட ஜொலிப்பு. இது ஒவ்வொரு சில பாறைகளில் தான் மின்னும். இது பாருங்கள், இது ஃபுல்லாகவே தங்கப்பாறை தான், தெரியுதுங்களா?
தெரியுதா? இப்போ அதே மாதிரி இந்த பாறை கற்கள் துண்டும் கற்கள் துண்டுலேயும் மின்னுது, மின்னுது பாருங்கள். இதுக்கு நீ காட்டுறதுக்கு, சுலபமாக காட்டுறதுக்கு நீ ஒரு வழி இருக்குது. இதெல்லாம் சேர்த்து வச்சது. என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை வச்சு காட்டலாம். இப்போ இங்கே பாருங்களேன், இங்கே தெரியுது பார்த்தீங்களா? சின்ன சின்ன துண்டா, சின்ன சின்ன துண்டாக தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? இது ஃபுல்லாகவே தங்கம் தான். இங்கே பெருசு பெரிய துண்டே தெரியுங்களா? தெரியுதா? இந்த இடம் ஃபுல்லாகவே தங்கம் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இந்த கற்களெல்லாம் வந்துட்டு பொடி பண்ணணும். இந்த பொடி பண்ணி இங்கே இருக்கு பாருங்கள், இந்த ஃபுல்லாகவே இந்த கற்களெல்லாம் பொடி பண்ணணும். பொடி பண்ணால் இந்த மாதிரி தூளாக கிடைக்கும். இந்த மாதிரி பொடி பொடியாக அங்கே பாரு, கை மின்னுது பாருங்கள். இந்த மாதிரி பொடி பொடியாக பண்ணி தூளாக கிடைக்கும். இந்த தூளை எடுத்து இதிலிருந்து தங்கத்தை உருக்கி எடுக்கணும். இதை ப்ரொசீஜரும் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா ஒரு தங்கத்தை எடுக்கிறது அந்த அளவுக்கு சுலபமான விஷயம் இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் தங்கம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல்லையும் தங்கம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மதர் போர்டில் 250 மில்லி தங்கம் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஒவ்வொரு மதர் போர்டை பொறுத்தும் தங்கம் மாறுபடும். பழைய நோக்கியா 1100 எடுத்துட்டிங்கன்னா தங்கம் வந்து அதில் அதிகமாக இருக்கும். அதில் மேலே வர பிளேட் பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் இருக்கும். அது ஃபுல்லாகவே தங்கம் தான். அதை பிரித்து எடுக்கிறதுக்கான வேலைகள் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா அதுக்கு தேவைப்படுறது வந்துட்டு ரெண்டு விஷயம். ஒன்று பார்த்திங்கன்னா ஆசிட் தேவைப்படுது, இன்னொரு கெமிக்கலும் தேவைப்படுது, நைட்ரிக் ஆசிட். இது ரெண்டும் தங்கத்தை பிரித்து எடுக்கிறதுக்கான வழிகளை மேம்படுத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா தங்கம் வந்துட்டு மொபைலில் எந்த அளவுக்கு இருக்குன்னா, எல்லோரும் பார்த்தீங்கன்னா கடையில் வந்துட்டு பழைய உடஞ்சி போன மதர் போர்டு அதெல்லாம் எடுத்து வாங்கிட்டு போய் அதிலிருந்து தங்கத்தை எடுப்பாங்க, பிரித்து எடுப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது டெல்லியில் தான் நடைமுறையாக நடந்துக்கிட்டு இருக்குது, கேரளாலையும் நடக்குது. இது பார்த்திங்கன்னா எல்லோரும் பழைய மதர் போர்டு வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறாங்க. நான் அது வேறு விஷயம். அதுக்குள்ளே இருக்கிற தங்கத்தை வெளியே எடுக்கிறதுக்கு தான் போகிறாங்க. ஸோ தங்கத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.